சிறுமைப்படுகிறவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்று சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல சொல்லப்பட்டது. The Lord is a place of safety for those who have been treated badly. He keeps the same in times of trouble அப்படின்னு இங்கிலீஷ் சொல்லப்பட்ட இந்த வசனத்தை பார்க்கும்போது சிறுமைப்பட்ட ஜனம் அப்படின்னு பார்க்கும்போது மனுஷனுடைய பார்வையில் அற்பமாக எண்ணப்படுகிற ஜனங்கள், மனுஷரால் மதிக்கப்படாதவர்கள், மனுஷரால் தள்ளப்பட்ட ஜனங்கள், அப்படிப்பட்டவங்களை தான் சிறுமைப்பட்டவர்கள்னு வேதம் சொல்லுகிறது. மனுஷனா புறக்கணிக்கப்பட்ட ஜனம், அப்படிப்பட்ட ஜனத்தை சிறுமைப்பட்ட ஜனம்னு, அவர்களுக்கு நான் அடைக்கலம், அவர்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன், அவர்களுக்காக நானே எல்லா காரியத்தையும் அவங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பேன் அப்படின்னு வசனம் சொல்லுது. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லைன்னு வேதம் சொல்லுது. அப்படிப்பட்டவங்களுக்காக நான் அடைக்கலமா இருப்பேன், அவங்களுக்கு நெருக்கம் வரும்போது நான் அவர்களுக்கு தஞ்சமா இருப்பேன். நம்முடைய ஆண்டவர் சகலவித ஆறுதலின் தேவன். எல்லா ஜனங்களுக்காக அவர் ரத்தம் சிந்தினார். அதுலேயும் முக்கியமாக அவர் எப்பவுமே நம்ம பைபிள்ல பார்க்கும்போது யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் இறங்குவார். யாரெல்லாம் மனுஷர்ல தள்ளப்படுகிறாளோ, இறுதியை நொறுக்கப்படுகிறாளோ அந்த டைம்ல ஆண்டவர் நோக்கி போது அவளுக்கு இறங்குவார். நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு இரக்கம் நிறைந்த தேவன். அவர் வசதி உள்ளவங்களுக்காக அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவர் கிடையாது. அவர் எப்பவுமே ஏழைகளுக்காக, எளியவர்களுக்காக, எளியவர்களுக்காகவே அவர் எப்பொழுதும் இறங்குவார். ஏன்னா இவங்களுக்கு எங்கிருந்துமே உதவி வராது. யாரும் இவங்களை நம்பி உதவி செய்ய மாட்டாங்க. இவங்க திருப்பி கொடுப்பதற்கு அவங்கள்ட்ட கா ரூபாய் இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்ப இவங்களுக்கு யார் நான் நிற்பேன்னா நான் நிற்பேன் ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஜனத்துக்கு நான் நிற்பேன், இந்த சிறுமைப்பட்ட இந்த ஜனத்துக்காக நான் நிற்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னைக்கு நீங்களும் இதே போல ஒரு சூழ்நிலை, உதவியற்ற சூழ்நிலை இருந்தா ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நமக்கு அவங்களுக்காக யுத்தம் பண்ணுவா. அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக உங்க காரியத்தை அவர் மேல் போட்டுக்கொண்டு அவருக்கு உங்களுக்காக பிணைப்படுகிற தேவன் நம்முடைய தேவன். இன்னைக்கு நீங்களும் உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. உதவியற்ற சூழ்நிலை ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் நமக்கு அடைக்கலமா இருப்பா, நமக்கு அவர் தஞ்சமா இருப்பா, எல்லா இடத்துலயும் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.